ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதே சமயம் உடையாமல் உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணியவே அதனுடைய டேஸ்ட்டவே மிஞ்சும் அளவுக்கு நம்ம சைவ பிரியாணி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நாம் சமைக்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்து சக்கை பறித்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பாருங்கள், மரத்தில் ஃபுல்லாக வந்து சக்கை அதிகமாக வந்து பிடிச்சி காய்ச்சிருக்கு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து எடுத்துக்கலாம். அதை பார்க்கும்போது அதோட கலர் பார்த்திங்களா எவ்வளோ அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குதுன்னு. அதை வந்து பறிக்கிறது ரொம்ப ஈஸி. இதை பிடிச்சி லைட்டாக அப்படி திருகணும் அப்படின்னாலே வந்து பிஞ்சு வந்துடும். ஸோ அதிலேருந்து பால் ஒழுகும். ஸோ பார்த்து கவனமாக வந்து பறித்து எடுத்துக்கலாம். ஸோ தேவையான அளவு வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்கும் பொழுது அது அப்படியே நமக்கு அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே வந்து நமக்கு அப்படியே முழுவதுமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நமக்கு தேவையான அளவு பறிச்சாச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படி வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த பால் எல்லாமே வந்து வடிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ வந்து அதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது தோலை ரிமூவ் பண்ணும்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் வரும். உள்ளே கட் பண்ணும்போது தோலை ரிமூவ் பண்ணும்போதும். ஸோ அதனால் வந்து கையிலையும் அந்த கத்தியிலையுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பால் வந்து பிசு பிசுப்பாக ஒட்டி கரபடியாது. ஸோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த தோலை ஃபுல்லாகவே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்ததுனால வந்து ஈஸியாக வந்துட்டு தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி அந்த சென்டர் பகுதியை வந்து அந்த தண்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த கொஞ்சம் ஹார்டாக அந்த பகுதியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணி உடனே நம்ம வந்து தண்ணியில் போட்டுறணும். அப்படி தண்ணியில் போடலை அப்படிங்கும்பொழுது அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி கருப்படித்து வந்துடும். ஸோ அதனால் வந்து நாம் தேவையான சைஸில் கட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டு அதை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வந்து பவுலில் எடுத்துக்கிறலாம். அந்த பவுல்லையே வந்து அந்த சக்கையில் கொஞ்சமாக புளிக்காத தயிர், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா வந்து எல்லா பக்கமுமே வந்து கோட்டாகிற மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுருவோம். இது நல்லா அதிலே வந்து ஊறி அப்படியே இருக்கட்டும். அதுங்களாம் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு துண்டளவு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 4 கிராம்பு, ஸ்டார் பூவில் ஒரு பாதிப்பூ, ஒரு துண்டு பட்டை, 4 ஏலக்காய், ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி போட்டு இதை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த எண்ணெய் காஞ்சதுமே வந்து ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு ஆட் பண்ணிக்கிறலாம். அது கூடவே கொஞ்சமாக வந்து கல்பாசி, ஒரு துண்டு பட்டையை இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கிறலாம். 3 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இதை வந்து கருக விட்டுறக்கூடாது. ஸோ அது வறுபட்டு வரும்பொழுதே நல்லா வந்து கமகமான அதோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு கையளவு புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா ஆட் பண்ணும்பொழுது நல்லா அதோட ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த வெங்காயம் புதினா எல்லாமே வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணும்பொழுது பிரியாணி நல்லா ரெட்டிஸ் ப்ரௌன் கலராக வரும். ஸோ நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச 3 தக்காளியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணும்பொழுது இந்த தக்காளி குயிக்காக வந்து வதங்கி வரும். ஸோ நல்லா வந்து வதங்கி இந்த அளவுக்கு வதங்கி மசிச்சு வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வரும்பொழுது கமகமான ஃப்ளேவர் வரும். இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வந்து வதக்கி விட்டுக்கறணும். அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசம் ஃபுல்லாக போய் நல்லா அதுலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்குமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கறலாம். ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்க இந்த சக்கையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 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 நிமிஷத்துக்கு வந்து சக்கையை அந்த மசாலா கூடயே வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த கிளாஸில் நான் வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். 3 விசில் விட்டு எடுக்கும் பொழுது நல்லா வந்து இந்த மாதிரி குக்காகி வந்திருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே அதோட வாசம் கமகமானு இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த சக்கையை எடுத்து நல்லா அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து உடஞ்சி வருது. ஸோ நல்லா வந்து குக்காகிருக்கு. ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கிளாஸ்லேயே தான் வந்து நான் வந்து ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணி ஊற வைக்கும் பொழுதே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்தேன். ஸோ வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஒரு 20 நிமிஷம் இருக்கும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ்க்கு எப்போதுமே வந்து ஒரு டம்ளர் எடுத்தோம் அப்படின்னா 1.25 டம்ளர்னு எடுக்கணும். ஸோ நான் வந்து அதில் 3 டம்ளர் அரிசி எடுத்தேன். ஸோ அதனால் வந்துட்டு அதில் 3.75 டம்ளர் எடுத்தேன். அதாவது ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து வச்சு 4 டம்ளராக வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணி தேவைப்பட்டால் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து அப்படியே வச்சிடலாம். விசில் விட வேண்டிய கணக்கெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி பார்க்கும் பொழுது அது அந்த பார்க்கும் பொழுதே சாப்பிடணும்னு தோணும். அதை விட அந்த ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், உடனே சாப்பிடணும்னு தோணும். ஸோ அதில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு ஒரு கிளறு கொடுத்துடலாம். சாதம் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதோட கலரை பாருங்கள், அப்படியே அந்த மட்டன் பிரியாணியை வந்து அடிச்சுக்கும் அந்த அளவுக்கு வந்து அதோட ஸ்ட்ரக்சரும் சரி, அந்த ஃப்ளேவரும் சரி, டேஸ்ட்டும் சரி பக்காவாக இருக்குது. வந்துட்டு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரைஸ் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து சக்கையில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.